ஈழத் தமிழர்களின் வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவத்தை மையமாக கொண்டு உருவாக்கப்பட்டுள்ள திரைப்படம் Freedom. இயக்குனர் சத்யசிவா இயக்கத்தில் உருவாகியுள்ள இப்படத்தில் சசிகுமார், லிஜோமோல் ஜோஸ் ஆகியோர் நடித்துள்ளனர். இன்று திரையரங்கில் வெளிவந்துள்ள இப்படத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. கதை: பிரதமர் ராஜீவ்காந்தியின் மரணத்தின் போது விடுதலை புலிகள் சிவராஜன் மற்றும் சுபா ஆகியோர் இதற்கு காரணம் என போலீசாரால் தேடப்படுகின்றனர். அப்போது ராமேஸ்வரத்தில் உள்ள இலங்கை அகதிகள் முகாமிலிருந்து சிலரை விசாரணைக்காக வேலூருக்கு அழைத்து வருகின்றனர். அவர்களை இரண்டு வருடங்களாக அங்கு அடைத்து வைத்து காவல்துறை அடித்து துன்புறுத்தி விசாரணை என்கிற பெயரில் சித்திரவதை செய்கின்றனர். இந்த கொடுமைகள் தாங்க முடியாமல் ரகசியமாக அண்டர் கிரவுண்டில் பள்ளம் தோண்டி நாற்பத்தி மூன்று பேர் தப்பிக்க முயற்சி செய்கின்றனர். தப்பிக்க முயற்சி செய்தவர்களின் நிலை என்ன என்பதே Freedom படத்தின் மீதி கதை. கதாநாயகன் சசிகுமார் மற்றும் கதாநாயகி லிஜோமோல் ஜோஸ் உள்ளிட்ட அனைத்து நடிகர்கள் நடிகைகளும் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியுள்ளனர். இலங்கை தமிழ் பேசி இலங்கை அகதியாக சிறப்பாக நடித்திருக்கிறார் சசிகுமார். அவருடைய நடிப்பு மெய்சிலிர்க்க வைக்கிறது, எந்த ஒரு குறையும் வைக்கவில்லை. வேலூரில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த இலங்கை தமிழர்கள் அனுபவித்த கொடுமை, கஷ்டங்கள் ஆகியவற்றை இப்படத்தை காட்டியுள்ளனர். அவை வலிகள் நிறைந்த காட்சிகளாக படமாக்கப்பட்டுள்ளது. டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படம் ஈழத் தமிழர்கள் சந்திக்கும் பிரச்சனையை ஏகப்பட்ட நகைச்சுவை காட்சிகளை வைத்து ஜாலியான பொழுதுபோக்கு படமாக இயக்குனர் அபிஷன் ஜீவிந்த் எடுத்திருந்தார். ஆனால் இயக்குனர் சத்யசிவா ரத்தமும் சதையுமாக அவர்களது வலியை அவர்களது வலியையும் வேதனையும் அனுபவித்து கொடுமையையும் காட்டி Freedom படத்தை எடுத்துள்ளார். ராஜீவ்காந்தி கொலையை சுற்றி அகதிகள் முகாமில் இருந்த ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு நடந்த சித்திரவதைகளையும் கொடுமைகளையும் கண்முனே காட்டும் வரலாற்று படமாக இந்த படத்தை எடுக்க முயற்சி செய்த இயக்குனர் சத்யசிவாவுக்கு பாராட்டுகள். படத்தின் அடுத்த பிளஸ் பாயிண்ட் ஜிப்ரானின் பின்னணி இசை படத்தின் வெற்றிக்கு மிகப்பெரிய அளவில் உதவுகிறது. டூரிஸ்ட் ஃபேமிலி படம் போலவே இருக்கும் என்கிற கண்ணோட்டத்தில் இப்படத்தை பார்த்தால் ஏமாற்றமே மிஞ்சும். அது வேறு கதை, இது வேறு கதை. இந்த கண்ணோட்டத்தில் பார்த்தால் கண்டிப்பாக Freedom அனைவரின் மனதையும் தொடும்.